மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ்.பொன்முடி அவர்களின் 70வது பிறந்த தினத்தை முன்னிட்டு சூலூர் நகர திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக சூலூர் அண்ணா சீரணி கலையரங்கில் அவரது திருவுருவப் படத்திற்கு கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் நகர கழக அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மருத்துவ உதவி வார்டு எண் 6, 7 மற்றும் புதுநகர் பகுதிகளுக்கு ஒன்றிய கழக செயலாளர் ச. மன்னவன் அவர்களின் ஏற்பாட்டில் இருக்கைகளை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள் பயனாளிகளுக்கு வழங்கினார். தொடர்ந்து எஸ்.ஆர்.எஸ் திருமண மண்டபத்தில் லோட்டஸ் கண் மருத்துவமனையுடன் இணைந்து நடத்திய மாபெரும் இலவச கண் மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். மருத்துவ முகாமில் 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு பரிசோதனை செய்தது 25 நபர்கள் கண்புரை அறுவை சிகிச்சைக்கு தேர்வாகியுள்ளனர். மேலும் அபெக்ஸ் நிறுவனம் மூலம் இரும்பு சத்து நிறைந்த மருந்துகள் அனைவருக்கும் இலவசமாக வழங்கப்பட்டது. நிகழ்வில் சூலூர் பேரூராட்சி மன்ற தலைவர் தேவி மன்னவன், நகர கழக செயலாளர் உரம் சு. கௌதமன், துணைத் தலைவர் சோலை கணேஷ், சூலூர் முன்னாள் பொறுப்பு தலைவர் சு. ஆ. செல்வராசு, முன்னாள் நகர செயலாளர் ஜெகநாதன், அணிகளின் அமைப்பாளர்கள் விஜயகுமார், பிரபு, அணிகளின் துணை அமைப்பாளர்கள் இருகூர் உதயபூபதி, மாலதி, பொன்னுச்சாமி, பேரூர் கழக நிர்வாகிகள் பன்னீர்செல்வம், மணி, அங்கமுத்து, கற்பகம், ஒன்றிய பொருளாளர் வடிவேல், மதிமுக மாவட்ட அவைத் தலைவர் கருணாநிதி மற்றும் வார்டு கழக செயலாளர்கள், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள், மூத்த முன்னோடிகள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டனர்.